Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். பேங்க் நிஃப்டினுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலு, எந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் பண்ணால் கால் ஆப்ஷன், எந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் பண்ணால் புட் ஆப்ஷன், இதெல்லாம் நம்ம வாங்கலாம் விற்கலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற சார்ட்டு வந்து பேங்க் நிஃப்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. அதாவது நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அதாவது நம்மளுடைய பேங்க் Nifty வந்து ஒரு எல்லைக்குள்ளேயே, அதாவது ஒரு நேரோ ரேஞ்சாக வந்து பார்த்தோம் அப்படின்னா மூவ்மெண்ட் ஆகிட்டுருக்கு. யூஎஸ்னுடைய கிரெடிட் பாலிசி பாசிட்டிவாக வந்ததுன்னா மார்க்கெட் வந்து அப்சைட் மேலே போகும், நெகட்டிவாக வந்தால் டவுன் சைடு வரும் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அவங்க வந்து Interest ரேட் வந்து ஹைக் பண்ணாங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து டவுன் சைடு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. நம்ம இந்தியா மாதிரியே வந்து அவங்க Unchanged பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அப்சைடு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்தோம். அந்த நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதேமாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா யூஎஸ்னுடைய அவங்க வந்து கிரெடிட் பாலிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ, அதாவது ப்ரீவியஸ் Unchanged பண்ணிட்டாங்க. எக்கனாமிக் க்ரோத்து எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸாக கொடுத்துருக்காங்க. யூஎஸ்னுடைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் நியூஸ். இதை பேஸ் பண்ணி நம்ம மார்க்கெட் இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கேப் அப்பு, பேங்க் Nifty வந்து ஒரு கேப் அப்பு, ஒரு ஐநூற்றம்பது பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேப் அப்பில் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. அதாவது அதனுடைய ப்ரீவியஸ் லைஃப் டைம் ஹைன்னு சொல்லக்கூடிய நாற்பத்தி ஏழு ஐநூற்றி எண்பத்தி எட்டு, அதுதான் அதனுடைய ப்ரீவியஸ் ஹையு. இன்றைக்கி டுடே ஓப்பனே வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் ஓப்பன் ஆகிருக்கு. நாற்பத்தி ஏழு ஐநூற்றி எண்பத்தி எட்டில் தான் ஓப்பனே. நேற்று க்ளோஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஏழாயிரத்தில் நேற்று வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி வந்து ஒரு ஐநூற்றி எண்பது பாயிண்ட் வந்து ப்ளஸில் தான் ஓப்பனு. ப்ளஸில் ஓப்பன் ஆனாலும் அதனுடைய ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி எட் நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நம்ம அந்த ப்ரீவியஸ் வீடியோலேயே வந்து சொன்னோம், இந்த நியூஸ் வந்து பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னா நம்மளுடைய இந்த வீக்லேயே வந்து நாற்பத்தெட்டாயிரம் வரைக்கும் நம்ம பேங்க் Nifty வந்து போகிறதுக்கு சான்சஸ் இருக்குதுன்னு நம்ம வந்து சொன்னோம். அதேமாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் ஆல்மோஸ்ட் வந்திருக்கு. வந்துட்டு க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம பேங்க் Nifty வந்து க்ளோசிங் வந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. நாற்பத்தி ஏழு எழுநூற்றி ஐம்பதில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு.
இப்போ நம்மளுடைய பேங்க் Nifty இப்போ கம்மிங் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து நாம் பார்க்குறோம். மார்க்கெட் வந்து ஏற்கனவே வரக்கூடிய பாசிட்டிவ் நியூஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவினுடைய ஜ பாசிட்டிவ் நியூஸு, யூஎஸ்னுடைய பாசிட்டிவ் நியூஸ், எல்லா பாசிட்டிவ் நியூஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்திருக்கு. இயர் எண்டு Us வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் நியூ இயர் அவங்கெல்லாம் கொண்டாடுவாங்க. அதனால் அவங்க வந்து பார்த்திங்க எல்லாமே பாசிட்டிவாக கொடுத்துட்டு மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு புல் ட்ரெண்டில் வந்து போயிட்டுருக்கு. இப்போ நம்மளுடைய மார்க்கெட்டினுடைய பேங்க் நிஃப்டியினுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து நம்மளுடைய பேங்க் நிஃப்டிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா லைஃப் டைம் ஹை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி ஐம்பது தான் இப்போதைக்கு லைஃப் டைம் ஹையு. இதை வந்து நம்ம வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலாக, அதாவது ஃபார்ட்டி எயிட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலாக ஆக்ட் பண்ணிக்கலாம். ஃபார்ட்டி எயிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் டூ ஃபார்ட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இது வந்து resistance two forty eight two forty வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. மார்க்கெட் வந்து ஃபார்ட்டி எயிட் தௌசண்டே பிரேக் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல புட்டு வந்து ட்ரை பண்ணலாம். கீழே சப்போர்ட் எங்கே எடுக்கும் அப்படின்னு வந்து சப்போர்ட் எங்கே எடுக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கேப்பு, அதாவது அதனுடைய previous high, previous life time high வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு ஐநூற்றி எண்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட் எடுக்கும். அதாவது இந்த கேப் அப்பு தான், இந்த கேப்பில் இன்றைக்கி ஓப்பன் ஆனது வந்து ஒரு சப்போர்ட் எடுக்கும். அந்த கேப் அப்பு சப்போர்ட்டை விட்டுது அப்படின்னா அதனுடைய அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு இரநூத்தி நாற்பது ஃபார்ட்டி செவன் டூ ஃபார்ட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட் ஜோனு. இந்த ஃபார்ட்டி செவன் டூ ஃபார்ட்டியும் சப்போர்ட் எடுக்கல அப்படின்னா அதனுடைய அடுத்த சப்போர்ட் வந்து ஃபார்ட்டி செவன் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. ஃபார்ட்டி செவன் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட்டு. ரெசிஸ்டன்ஸ் வந்து ஃபார்ட்டி எயிட் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அதை பிரேக் பண்ணால் ஃபார்ட்டி எயிட் டூ ஃபார்ட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஃபார்ட்டி எயிட்டுக்கு மேலே மார்க்கெட் போச்சு அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் டூ ஃபார்ட்டி வரைக்கும் போகும். ஃபார்ட்டி எயிட்டை பிரேக் பண்ணால் நம்ம கால் ஆப்ஷன் போகலாம். ஃபார்ட்டி எயிட்டே மார்க்கெட் வந்து பிரேக் பண்ணலாம், இந்த லெவல்ஸே வந்து மார்க்கெட் பிரேக் பண்ணலாம் அப்படிங்கும்போது நம்ம புட் ஆப்ஷன் வந்து போகலாம். Forty forty seven two forty வரைக்கும் வரும். அதாவது ஃபைவ் எயிட்டி வந்து ஒரு support, forty two forty seven five eighty வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது ஃபார்ட்டி செவன் டூ ஃபார்ட்டி வந்து ஒரு சப்போர்ட்டு. அதாவது இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபார்ட்டி எயிட்டை பிரேக் பண்ணால் ஃபார்ட்டி எயிட்டை பிரேக் பண்ணால் நம்ம கால் ஆப்ஷனு. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த forty forty seven five eighty five eighty break பண்ணால் புட் ஆப்ஷனு. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Nifty சப்போர்ட் பேங்க் நிஃப்டினுடைய levels, call option put option levels வந்து பார்த்தீங்க இதுதான் அது. உங்களுடைய லெவல்ஸ் ஏதாவது தெரிஞ்சுது அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பட்டனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye, see you, take care.